பிடித்தவர்கள் அனைவரும் அருகில் இருந்து விட்டால் நினைவுகளுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற இவள் ராதிகாவோட அழகான காதல் வரிகளோட கதிர்வேல் தாத்தா கண்ணகி பாட்டியோட காதல் கதை தொடருது. கண்ணகி, எங்க போயிட்ட? என் மனசுக்குள்ள இருக்க நீ என் கண்ணு முன்னாடி இல்லையே. கண்ணகி, எங்க போயிட்ட கண்ணகி? நான் தானே உன்னை தேடி வந்தேன். நான் தான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் தான் உன் கூட பேச தவியா தவிச்சேன். எல்லாம் கை கூடி வந்துச்சு. நீயும் நானும் ஒன்னானோம் கண்ணகி. நான் வேற நீ வேறன்னு இல்லாம நம்ம ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டோம். இப்போ என்னாச்சு கண்ணகி? நான் எவ்வளோ நாளான்னு தெரியல, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற வார்த்தை கண்ணகி, உன் பேரு தானடி. ஏன் என் முன்னாடி வரமாட்டேங்கிற? ஏன் என்னால உன்னை தேடி வர முடியல? இங்க எல்லாம் இருட்டா இருக்கு கண்ணகி, எல்லாமே ரொம்ப இருட்டா இருக்கு. என்னால அசைய முடியல. என்னை யாரோ கட்டி போட்ட மாதிரி இருக்கு. கண்ணகி, உன் நினப்புல நான் இங்க வாடிக்கிட்டு இருக்கேன். என்னை பாரு கண்ணகி, என்னை பாரு கண்ணகி, என்னை பாரு கண்ணகி.